இயற்கையோட ஸ்பெஷலே என்னென்னா, இப்போ நீங்கள் கெமிக்கலை நீங்கள் சொல்லுங்களா, பெஸ்டிசைடு, ஃபங்கிசைடு, டானிக், நியூட்ரிஷன் அப்படின்னு தனித்தனியாக சொல்லுவோம் இல்லையா, எல்லாமே ஒரு மீன் அமிலம் செய்யும், ஒரு பஞ்சகாவியம் செய்யும். இது பூச்சியும் வரட்டும், பயிரை பாதுகாக்கும், பயிர் வளர்ச்சியாக இருக்கும், உங்களுக்கு ஃபண்டமெண்டலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் பண்ணும் பயிருக்கு, அப்படி நிறையா செய்யும். அப்போ மீன் தலைகளையும் கொழுப்புலேயும் தான் வந்து உங்களுக்கு அந்த விஷயம் நிறையா இருக்குது. ஸோ அப்போ அதில் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு அந்த மீன் அமிலத்தோட ஃபுல்லான குவாலிட்டி நல்ல அவுட்டுன்னு வரும், நல்ல அந்த குவாலிட்டி கிடைக்கும். அந்த விலங்கோ இல்லை கன்று குட்டியோ ஆடோ மாடோ இல்லை நாயோ இருந்துச்சுன்னா அது அந்த காலத்தில் அது குறிப்புலாம் இருக்குது. ஒரு பானையில் போட்டுட்டு வெல்லத்தை போட்டு மூடிடுவாங்க, அது அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் ஆகிடும். அதை வந்து நம்ம விவசாய பெருமக்கள் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அதுக்கான அதோட நீட்சி பார்த்தா நம்ம நம்ம வீட்டில் வளர்த்த செல்லப்பிராணி ஏதோ இறந்துச்சுன்னா கூட நம்ம என்ன பண்ணணும்னா, அதை போய் ஒரு இடத்துல புதைச்சிட்டு அது மேலே ஒரு மாமரமோ முருங்கை மரமோ வச்சிரும். அது சொல்லுவாங்க நிறையா காய் காய்க்குன்னு சொல்லுவாங்க. மீன் கழிவுகள், நாட்டு சர்க்கரை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழங்களே ஸ்டாண்டர்ட் மெத்தட் இதை பண்ணி பண்ணுறப்ப இது கூட நம்ம அப்டேட் பண்ணோம்னா பேரிச்சம்பழங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பண்ருட்டியில் இருக்க வந்து கோபி அண்ணாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷம் காலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக ஒரு தொழில் பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு விவசாயம் சார்ந்த இடுபொருட்கள்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து இவர் கொல்லிமலையிலேருந்து ஒரு சில இடுபொருட்கள்லாம் வந்து பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் தான் நம்ம பார்க்க போகிறோம். மீன் அமிலம், ஜீவாமிர்தம், அது மாதிரி நிறைய இடுபொருட்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி மாடி தோட்டத்துலேருந்து விவசாயம் வந்து ஒரு ஐம்பது ஏக்கராக இருக்கட்டும், நாற்பது ஏக்கராக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அடிப்படை தேவை வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக பண்ணோம்னா இயற்கை உரம் தான் சொல்லலாம். அந்த இயற்கை உரத்தை வந்து பார்த்திங்கன்னா இவர் மிக தரமாக வந்து கொடுத்துட்ருக்காரு. ஏன்னா அப்படி கொடுக்கறதுனால தான் இன்றைக்கி இவர் வந்து இவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்க முடியுது. ஸோ அதெல்லாம் எப்படி பண்ணுறாரு, ஸோ எங்கெல்லாம் இவர் வந்து கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு.
ஓகே, உங்களை ஃபஸ்ட்டு நம்ம நேயர்களுக்கு வந்து அறிமுகப்படுத்துங்க.
ம் ம் ஓகே. உழவேண்டிய உணவு நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் வந்து U two organic Gopikrishnan. நாம் தொடர்ந்து ஒரு ஐந்து ஆண்டுகளாக வந்து இயற்கை விவசாயம் சார்ந்து பயணிச்சுட்ருக்கோம். அதில் தீவிரமாக ஒரு மூன்று ஆண்டுகளாக இயற்கை இடுபொருள் சார்ந்த பயணம் ப்ளஸ் வந்து கொஞ்சம் ஒரு சில ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கோம். அதில்
இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு விவசாயத்தில் எந்த ஒரு செடி நட்டாலும் சரி, ப்ளஸ் வந்து மல்லாட்டை போட்டாலும் சரி, எல்லா அனைத்துக்கும் அடிப்படை வந்து உரம் தான்.
ம் ம்
ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இன்ஆர்கானிக்லேருந்து ஆர்கானிக் மாறிட்டு இருக்காங்க.
மாறிட்டுருக்காங்க.
ஸோ அப்போ ஆர்கானிக்னு மா மாறுறப்ப ஒன்று நம்ம மாட்டு சாணத்துலேருந்து எதனா ஒன்று உற்பத்தி பண்ணணும், அப்படி இல்லைன்னா இந்த மீன் அமிலம், ஜீவாமிர்தம் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அதை பற்றி என்ன அடிப்படையாக அதை ப அதுனா என்ன சொல்லிட்டு நாலேஜ் ஃபஸ்ட்டு சொல்லுங்கண்ணா.
ம் வணக்கம். விவசாய நண்பர்கள் வந்து நிறையா பேர் வந்து இயற்கை நோக்கி பயணிச்சுட்ருக்காங்க. நிறைய பேர் புரிதல் இல்லாமல் இருக்காங்க. அவங்களும் வர காலம் சீக்கிரம் இருக்குது.
ம்
இப்போ விவசாயம் இயற்கை இடுபொருள்னாவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து இன்னும் போதிய விழிப்புணர்வு இல்லை. இப்போ நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோன்னா, இயற்கை இடுபொருள் ரொம்ப மெதுவானது, ரொம்ப ஸ்லோவாக வேலை செய்யும், ஈல்டு ரொம்ப கம்மியாக, இதெல்லாம் வந்து மித், அதாவது வந்து கற்பனை கட்டுக்கதைகள். செயற்கை விவசாயத்தை விட பல மடங்கு லாபம் ஈட்டலாம், ரிசல்ட்ஸ் ஃபாஸ்ட் ரிசல்ட் எல்லாமே இயற்கையில் இருக்குது. அதுக்கான சரியான நெறிமுறை வழிமுறையை ஃபாலோ பண்ணி நம்ம பண்ண நாமளும் கண்டிப்பாக சாதிக்க முடியும். ஓகே, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு செயற்கை விவசாயி ஒரு பயிர் வளர்ச்சிக்கு என்னென்ன பண்ணுவார்னா, நேராக உரக்கடைக்கு போவார், யூரியா வாங்குவார். அந்த யூரியாவில் ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் யூரியா இருக்கும், மீதி fifty four percent N A C L sodium chloride உப்பு இருக்கும்.
அடி வேர் வளர்ச்சிக்கு பாஸ்பேட் வாங்குவார், அவுட்டர் நல்லா பெருசாக வந்து பொட்டாஷ் வாங்குவார். இது மாதிரி ஒரு மூணு உரம் வாங்குவார். நல்லா கீழே வந்து பயிர் சாப்பிட்டோன்னு ஜிப்சம் வாங்குவார், பூக்கொடன்னு போரான், இது மாதிரி பல விஷயத்தை வாங்கி பண்ணால் மட்டும்தான் அவரால் வந்து ஒரு சஸ்டைன் பண்ண முடியும் விவசாயத்தை. ஆனால் ஒரு மீன் அமிலமோ இல்லை ஏதோ ஒரு இயற்கை பொருளோ நீங்கள் எது வாங்கினாலும் சரி, எது தயாரித்தாலும் சரி, அதில் என்பிகேன்னு சொல்லக்கூடிய பேரூட்ட சத்து இருக்கும். அது இல்லாமல் சப் நியூட்ரிஷன் கண்ட்ரோல் சொல்லக்கூடிய பதினாறு வகையான ஊட்ட சத்துக்கள் எல்லா வகையான இயற்கை பொருளையும் நிறைந்திருக்குது. அதை உற்பத்தி பண்ணுற விதத்துலையும் அளவில் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன மாறலாம். மீன் அமிலம் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், பஞ்சகாவியத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாமே தவிர இயற்கையோட ஸ்பெஷலே என்னென்னா, இப்போ நீங்கள் கெமிக்கலை நீங்கள் சொல்லுங்களா, பெஸ்டிசைடு, ஃபங்கிசைடு, டானிக், நியூட்ரிஷன் அப்படின்னு தனித்தனியாக சொல்லுவோம் இல்லையா, எல்லாமே ஒரு மீன் அமிலம் செய்யும், ஒரு பஞ்சகாவியம் செய்யும். இது பூச்சியும் வரட்டும், பயிரை பாதுகாக்கும், பயிர் வளர்ச்சியாக இருக்கும், உங்களுக்கு ஃபண்டமெண்டலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் பண்ணும் பயிருக்கு, அப்படி நிறையா செய்யும். அதான் இயற்கையோட ஸ்பெஷலே தான். பட் இதோட புரிதல் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது விவசாயிகிட்ட. பட் புரிஞ்சுக்கிற விவசாயிங்க நல்லா ஜெயிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான செலவில் பண்ணலாம். ரிசல்ட் ஜஸ்ட் த்ரீ டேஸில் கிடைக்கும் உங்களுக்கு. அது அதிகப்படியான என்ன சொல்கிறது ரிசல்ட்ஸ் நீங்கள் அதை ஃபீல் பண்ணலாம்.
அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இந்த யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு அவங்களும் செய்கிறாங்க.
ம் ம்
செய்கிறது தப்பு இல்லை. ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் தப்பாகவும் சொல்கிறாங்க. ஸோ எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறது வந்து நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ப்ளஸ் இதோட குவாலிட்டி ப்ளஸ் குவாலிட்டி பற்றி சொல்லுங்கள். ப்ளஸ் எந்தெந்த பயிருக்கெல்லாம் இது வந்து முக்கியமாக நம்ம போட்டால் சக்ஸஸ் ஆகும்?
இப்போ யூடியூப் வந்துருச்சு. யூடியூப் நிறையா நன்மைகள் தான், ஒரு சில தீமைகள் இருக்குது. பட் என்னென்னா இதில் நிறைய புது புது மெத்தட் சொல்கிறாங்க. அதெல்லாம் சரியானு நீங்கள் எல்லாமே ஆர்என்டி பண்ணுறது தப்பு இல்லை, ரிசர்ச் பண்ணி டெவலப் பண்ணி பண்ணலாம். பட் ஒரு ஸ்டாண்டர்ட் மெத்தட்னு ஒன்று இருக்குது. மீன் கழிவுகள், நாட்டு சர்க்கரை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழங்களே ஸ்டாண்டர்ட் மெத்தட் இதை பண்ணி பண்ணுறப்ப இது கூட நம்ம அப்டேட் பண்ணோம்னா பேரிச்சம்பழங்களை ஆட் பண்ணிக்கலாம், ஒரு சில பழங்களை ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
பட் இது வந்து சரியான முறைன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் எனக்கு தெரிஞ்ச சரியான முறை. இப்போ நிறையா வந்திருக்கு. அதெல்லாம் வந்து அந்தளவு வந்து சஸ்டெயினாக இருக்குமான்னு தெரியல. ரிசல்ட் எப்படி நமக்கு தெரியாமல் நம்ம சொல்லக்கூடாது. பட் விவசாய பெருமக்கள் எல்லாத்தையும் நீங்கள் ரிசர்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ செய்யுங்க. இந்த மீன் அமிலத்தை வந்து நீங்கள் எல்லா பயிரும் தரலாம், இந்த பயிர் அந்த பயிர் இல்லைங்க. நீங்கள் மரம், செடி, கொடி, நீங்கள் எல்லா கிராப்பும் கொடுக்கலாம். எல்லாத்துக்கும் ரிசல்ட் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
ப்ளஸ் இப்போ சென்னை சைடெலாம் அதிக மாடி தோட்டம் இருக்குது, அவங்களுமே வாங்கி பயன்படுத்துகிறாங்களா?
நீங்கள் மாடி தோட்டம் ஒரு திற தலை சிறந்த வரப்பிரசாதமே இந்த மீன் அமிலம் தான். இது ஒன்றை வச்சுட்டே வந்து ஒரு தோட்டத்தையே வந்து அவங்க வந்து மேனேஜ் பண்ண ஒரு லிட்டரே போதும்.
ஆ.
ஒரு ஏக்கருக்கு ஸ்ப்ரே பண்ணலாம் இந்த ஒரு லிட்டர்.
ம்.
அந்தளவு வந்து மருத்துவ குணம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது.
இது எத்தனை லிட்டர் கேனுண்ணா?
இந்த ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில்.
ஆனால் ரொம்ப வெயிட்டாக இருக்குது. இதோட இதை பற்றி சொல்லுங்களேன். ஏன்னா கையில் வச்சிட்டு இருக்கேன்.
ஆ
ஏன்னா இப்போ ஒரு லிட்டர் தண்ணி வச்சுருந்தா எனக்கு இவ்வளோ வெயிட்டு தெரியாது. இதோட வெயிட்னா இப்போ இதில் அவ்வளோ குவாலிட்டி இருக்குதுன்னு எப்படி?
இது நம்ம யூடியூப் ஆர்கானிக் மீன் அமிலம்.
ஆமாம்.
இது மேம்படுத்தப்பட்ட மெத்தட் நம்ம சொல்லுவோம்.
ஆ. ஓ.
ஒரு தொண்ணூறு நாட்களை வந்து முழுக்க முழுக்க நொதிக்க வச்சு அந்த வித் மதர் சொல்லுவாங்க, அந்த பழைய ம அந்த தாய் திரவத்தை கொடுத்து பேரிச்சம்பழங்கள், வாழைப்பழங்கள், தயிர் கொடுத்து பண்ணுறதால இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது.
ம். Okay okay. அந்த எந்த பொருளாக இருந்தாலுமே சரி, அந்த ஒரு டைமிங் இருக்கும்.
ம் ஆமாம் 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 ஆமாம்
ப்ளஸ் அந்த குவாலிட்டியாக கொடுத்தா தான் அதுக்கான ரிசல்ட் இருக்கும். கேவிகேயில் கூட உங்களை வந்து ரெஃபர் பண்ணுறாங்க ஃபார்மர்கிட்ட.
ஆமாம் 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 ஆமாம்
ஸோ உங்களோட குவாலிட்டி வந்து என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டீங்க.
கண்டிப்பாக அதில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டோம். அதனால தான் நம்ம நிற்கிறோம்.
ஓகே.
இப்போ நிறைய பேர் மீன் அமிலம் செய்கிறாங்க தமிழகத்தில்.
ஏன்னா விவசாயம் சார்ந்து உங்களை நம்பி விவசாயிகள் வாங்குறாங்கன்னா ரிசல்ட் இல்லைன்னா உங்களை கேட்பாங்க.
ஆமாம், ஆ வந்திருக்காங்க. கேட்பாங்க. நாம் மூணு நாள் ரிசல்ட் சொல்லி காலர் தூக்கி சொல்லிட்டு இருக்கோம்.
கரெக்டுங்களா?
அதை வந்து நம்ம என்றைக்குமே குறைச்சிக்க மாட்டோம்.
ஆ.
அதில் காம்ப்ரமைஸ் பண்ணுற வழியே இல்லை, பண்ணவும் மாட்டோம்.
வேறு என்னென்ன சிறப்பு இதில்?
மீன் அமிலமே முழுக்க முழுக்க சிறப்புப்பா. இதில் வந்து அமினோ ஆசிட்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்.
அமினோ ஆசிட் என்னென்னா ஒரு தாவரத்திற்கு ஒரு தாவரத்திற்கு தேவையான சத்துக்களை உறிஞ்சி மேலே கொண்டு போகிற முக்கியமான வேலை செய்யக்கூடிய எம்சைம்ஸ். ஸோ அப்போ அந்த அமினோ ஆசிட்ஸ் வந்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதால நம்ம கொடுத்த உடனே எல்லா சத்துக்களும் எடுத்துகிட்டு உடனே மேலே ரூட்லேருந்து ஃபீடிங் ஆகி நேரடியாக கன்வே உங்களுக்கு வந்து எனர்ஜியாக மாறி மேலே போகிறப்ப தாவரம் பூக்கக்கூடிய தாவரம் பூக்கும், காய்க்கக்கூடிய தாவரம் காய்க்கும், வளரக்கூடிய தாவரம் வளரும். ஸோ அப்போ அந்த அமினோ ஆசிடோட என்ரிச்சாக இருக்கிறதாலையும் இது அதிகமான ஸ்வீட்டான பொருள். ஸோ அப்போ நிறைய நுண்ணுயிர்கள் பெருகும். ஸோ அது மூலியமாகவும் ஃபோட்டோசிந்தட்டிக் செல்லை நல்லா ஆக்டிவேட் பண்ணும். அதன் மூலியமாகவும் அப்படி பல வழியாக இது வந்து வேலை செய்யும். இதில் வந்து ஒரு தேன் வாசம் வரனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேனீக்கள் கவர்ந்து போட்டு கிராஸ் பாலினேஷன் டெவலப் ஆகும். அப்படியும் ஒரு ஸ்மெல் வரும், ஒரு லைட்டான வேறு ஸ்மெல் வர, கெட்ட ஸ்மெல் வரப்போ என்ன ஆகுனா பூச்சிகளுக்கு ஸ்மெல்லை வச்சு தான் ஒரு தாவரத்தை வந்து அடையாளம் ஐடென்டிஃபை பண்ணும். அப்போ இந்த ஸ்மெல் வரப்போ பூச்சிகள் வேறு ஏதோ ஒரு பயிர் நினச்சி இந்த தாவரத்தை பாதி கடிக்காமல் அவாய்ட் பண்ணுறதுக்கும் அப்படி பல வகையில் அது மீன் அமிலம் நமக்கு விவசாய பெருமக்களுக்கு பயன்படுது. இப்போ முழு மீன் போட்டு பண்ணலாமா இல்லை மீன் கழிவுகளை போட்டு பண்ணலாமான்னு கேட்குற ஃபஸ்ட்டு கேள்வி என்ன ஆன்சர்னா, நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, இல்லை சில பேர் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க, முழு மீன்கள் போட்டால் ரொம்ப சிறப்பாகட்டுன்னு வரணும்.
ம். ம்.
மீன் அமிலத்தோட அடிப்படையே அமினோ ஆசிட் நான் சொல்லியிருக்கேன், ஃபேட்டி ஆசிட்ஸ். இது ரெண்டுமே மீனோட தலைகள்லையும் கொழுப்புகளில் மட்டும் உடற்பயிரில் மட்டும் தான் நிறைய இருக்குது. மற்ற பயிர் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. நீங்கள் டி டிஸ்கவரி சேனலில் கூட பாருங்கள், அந்த சால்மன் மீன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மீன்களை கரடி பியர்ஸ் வந்து வேட்டையாடி சாப்பிடும், தலையை மட்டும் தான் சாப்பிடும். தலையில் தான் அதிகப்படியான கொழுப்பு இருக்குது. நிறைய பேர் மீனை வந்து சுவைச்சு உண்ற நபர்களே சொல்லுவாங்க மீனை தலையில் டேஸ்ட். அப்போ மீன் தலைகளையும் கொழுப்புலையும் தான் வந்து உங்களுக்கு அந்த விஷயம் நிறையா இருக்குது. ஸோ அப்போ அதில் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு அந்த மீன் அமிலத்தோட ஃபுல்லான குவாலிட்டி நல்ல அவுட்டுன்னு வரும், நல்ல அந்த குவாலிட்டி கிடைக்கும். ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், விவசாய பெருமக்கள் இப்போ இன்றைக்கி நம்ம கடற்கரை ஓரம் இருக்கோம், நம்ம சோர்ஸ் இருக்குது. அங்கே ஒரு நன்னீர் மீனோ குட்டை மீனோ கிடைச்சா பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். அதோட ரிசல்ட் கடல் மீனோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அந்த மாற்று கருத்தில். பட் விவசாயிகள் சொந்த தேவைக்கு செய்கிறப்ப அதில் எந்த தவறும் இல்லை, அதுலேயும் ரிசல்ட் வரும். இதோட அளவு கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிடோட அளவு கொஞ்சம் குறைவாக இருக்கும் நன்னீர் மீன்கள். அதனால் ஒன்றும் தவறும் இல்லை, விவசாயிகள் சொந்த தேவைக்கு பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இதோட தேவை வந்து உங்களுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு தேவை வந்து இன்றைக்கி இன்றியமையாததாக இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்
ஏன்னா எல்லாரும் விவசாயம் பண்ணுறோம், ப்ளஸ் மாடி தோட்டம் அதிகமாகிடுச்சு. ஸோ அப்படின்றப்ப இப்போ வியாபாரத்துக்கு பார்த்துட்டு ஒரு சில குறிப்பிட்ட நாளில் இதை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி விற்கிறவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
ஸோ நீங்கள் வந்து இதை எப்படி பார்க்குறீங்க? எவ்வளோ நாளில் தயாரிக்கிறீங்க? அதை பற்றி சொல்லுங்கள்.
ஓகேங்க ப்ரோ. இது ஓகே, இது வந்து ஒரு ஃபார்முலா நிறைய நினச்சிருக்காங்க.
எவ்வளோ வந்து ப்ளஸ் கலக்குறீங்க? ஒரு சில இடுபொருட்கள் ப்ளஸ் தண்ணி எல்லாமே.
ஒன்றும் எளிமையான மெத்தட் ஒன்றும் இல்லைங்க. தரமான மீன் கழிவுகள், அது அழுகிலாம் இருக்கக்கூடாது, ஃப்ரெஷ்ஷான மீன் கழிவாக இருக்கணும். மார்க்கெட்லேருந்து கொண்டு வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே நம்ம ப்ராசஸ் ஆரம்பிச்சிடலாம். அதில் ஈக்கள் முட்டை நிறைய லார்வாக்கள் உருவாகும், அது தேவையில்லாத வா விஷயத்தெல்லாம் கொண்டு வந்துடும். அதனால் நம்ம கொண்டு வந்து கொண்டு வந்து மூடி வச்சிடணும். இப்போ ஒரு பத்து கிலோ மீன் இருக்குன்னா மீன் கழிவுனா அதிகபட்சம் பதினோரு கிலோ நாட்டு சர்க்கரை, அது மொலாசஸ் இல்லாமல், சாரி அந்த சல்ஃபர் இல்லாத நாட்டு சர்க்கரையாக இருக்கணும்.
ம்.
ஓகேங்களா? அதில் பல நிறைய பேர் வந்து பப்பாளி பழத்தில் பண்ணுறாங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பரங்கி பழத்தில் பண்ணுறாங்க, சப்போட்டா பழத்தில் பண்ணுறாங்க, மொலாசஸில் பண்ணுறாங்க. இப்போ நிறைய மெத்தட் இருக்குது. பட் இதெல்லாம் வந்து கமர்ஷியல் பண்ணுறது கொஞ்சம் சிரமம். இது வந்து பாருங்கள், இது உங்களுக்கு மூடி வச்சா ஒன்றும் இது ஃபெர்மெண்டேஷன் ஆகலை. அது வந்து அப்படி பண்ணால் நிறைய ஃபெர்மெண்டேஷன் ஆகும். விவசாயிகள் சுய தேவைக்கு பண்ணிக்கலாம். பட் நாம் கமர்ஷியல் பண்ணுறப்ப நாட்டு சர்க்கரை மட்டும் தான், திடமான நாட்டு சர்க்கரை.
ம்.
பத்து கிலோ மீன், பதினோரு கிலோ நாட்டு சக்கரை. ஓகேங்களா? ஒரு ரெண்டு டசன் நல்லா கனிந்த வாழைப்பழம், அதெல்லாம் என்ரிச்சான பொட்டாசியம் இருக்கும், நிறையா மைக்ரோநியூட்ரியன்ட் இருக்கும். ஓகேங்களா? அது கூட நம்ம வந்து ஒரு கிலோ பேரிச்சம்பழம் போடுறோம் நல்லா ஃபுட் கிரேடில். வினைவுக்கே வந்து நம்ம தயிர் வந்து ஒரு இரநூறு எம்எல் ஊற்றுறோம். இது நாம மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். தயிர் நிறையா ப்ரோபயோட்டிக் இருக்குது, அது ஒரு சிறந்த வினைவுக்கு. அதனால் நம்ம நம்ம இரநூறு எம்எல் ஊற்றிட்டு இருக்கோம். நிறைய பேர் நிறைய ஆர்கியூ பண்ணாங்க, இதெல்லாம் ஊற்றலாமா இதெல்லாம் செய்யலாமான்னு. இன்றைக்கி நம்மளை பார்த்து பல ஆயிரம் விவசாயிகள் செஞ்சுருக்காங்க. நாமளும் பல ஆயிரம் விவசாயிகள் கொடுத்துருக்கோம் மீன் அமிலம். எல்லாத்தையும் பெஸ்ட் ரிசல்ட் தான்.
Super bro. ஆ
இப்போ இதெல்லாம் கல நல்லா கலந்து ஒரு காற்று போகாத பேரலில் மூடி வச்சிடணும்.
ஆ அதை சொல்லி ஆ அதை சொல்லி முடிச்சிடுங்க.
ஓகேங்களா?
நீங்களே சொல்லுங்கள்.
அது வந்து ஆமாம், இதை ஓகே ஓகே இதை மாதிரி இதை நம்ம இந்த மீனையும் நாட்டு சர்க்கரையும் வாழைப்பழ கரைசல், அந்த தயிர், பேரிச்சம்பழம் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி, அந்த கலவையை ஒன்றா மிக்ஸ் பண்ணி மீன் நாட்டு சர்க்கரை எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து நல்லா டைட்டான பிளாஸ்டிக் பாட்டில் தான் அதை உற்பத்தி பண்ணோம்.
இல்லை இல்லை ஃபஸ்ட்லேருந்து சொல்லுங்கள்
இது வந்து பிளாஸ்டிக் கொள்கலன் தான் வந்து வினை பிரியாது. நீங்கள் வேறு ஏதாவது மண் பானை இல்லை இரும்பு கலனில் பண்ணால் ரியாக்ஷன், கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். ஸோ அப்போ நம்ம பிளாஸ்டிக்கில் நல்லா டைட்டாக மூடி வச்சுட்டிங்கன்னா இருபத்தி ஒரு நாளில் வந்து மீன் நம்மளை உருவாகும்னு சொல்கிறாங்க. என்னுடைய கருத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மீனோட அந்த அந்த தசை திசுக்கெல்லாம் உருகி வரதுக்கு இருபத்தி நாள் கண்டிப்பாக பத்தாது. ஸோ ஒரு அறுபது எழுபது நாளில் ரொம்ப குவாலிட்டி. நாம தொண்ணூறு நாள் எடுக்கிறோம். அதெல்லாம் மதர் கொடுக்குறோம். அப்போ மதர் கொடுத்தா பாதி நாளாக குறைஞ்சுன்னு சொல்லுவாங்க அதோட அளவு. அப்போ நூற்றி எண்பது நாளுக்கான ரியாக்ஷன் நம்ம மீன் அமிலத்தில் நடைபெறுது. பட் விவசாயிகள் ஒரு ஐம்பது நாள் வச்சுருந்தாங்கன்னா அது வந்து ரொம்ப தரமான மீன் அமிலமாக உங்களுக்கு உற்பத்தி ஆகும்.
ப்ரோ. இப்போ இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு அடிப்படை நாலேஜ் தேவை. இதெல்லாம் வந்து நம்ம ஏரியாவில் பண்ணவங்கள பார்த்து நீங்கள் பண்ணுறீங்களா? எப்படி இந்த யோசனை வந்துச்சு?
ம்
யாருன்னா சொல்லி கொடுத்தாங்களா உங்களுக்கு?
இல்லை அப்படி கேளு, மீன் அமிலத்தை பற்றி கேளுங்க. இந்த மீன் அமிலம் நம்ம ஊர் மெத்தடா அப்படி கேட்டுக்கோங்க.
ஆ போய் இந்த மாதிரி அறிமுகம் ஆனது ப்ரோ.
ம் ம் ம்
இப்போ இந்த மீன் அமிலம் வந்து இந்த கொரோனா டைம்ல இருந்தால் நிறைய பேருக்கு தெரிய வந்துச்சு.
ம் ம்
ஸோ இது வந்து நம்ம ஏரியாவில் தான் இது தயாரித்து இது பண்ணுறாங்களா? எங்கே தோன்றுச்சு இது ஃபஸ்ட்டு?
Okay okay. இது வந்து மீன் அமிலம் வந்து உற்பத்தியானது வந்து ஆஸ்திரேலியான்னு சொல்கிறாங்க. ஆஸ்திரேலியா விவசாயிகளால் உற்பத்தியானு சொல்கிறாங்க.
ஓ ஆ
ஸோ அங்கேருந்து விவசாய இந்திய விஞ்ஞானிகள் அப்புறம் வந்து இயற்கை விவசாய பெருமக்கள் பரப்புனாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழக மக்களுக்கு தெரியாத அறிவு எதுவுமே இல்லை பெருசாக. இயற்கை விவசாயம் எல்லாத்துலேயுமே சரிங்களா.
ம்
ஸோ இது சார்ந்த அறிவு நம்மக்கிட்ட இருந்திருக்கு.
ம்
அது வந்து குணகம்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா ஒரு இழந்த இறந்த விலங்கோ இல்லை கன்று குட்டியோ ஆடோ மாடோ இல்லை நாயோ இருந்துச்சுன்னா அது அந்த காலத்தில் அது குறிப்பெல்லாம் இருக்குது. ஒரு பானையில் போட்டுட்டு வெல்லத்தை போட்டு மூடிடுவாங்க.
ம்
அது அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் ஆகிடும். அதை வந்து நம்ம விவசாய பெருமக்கள் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அதுக்கான அதோட நீட்சி பார்த்தா நம்ம நம்ம வீட்டில் வளர்த்த செல்லப்பிராணி ஏதோ இறந்துச்சுன்னா கூட நம்ம என்ன பண்ணணும்னா அதை போய் ஒரு இடத்துல புதைச்சிட்டு அது மேலே ஒரு மாமரமோ முருங்கை மரமோ வச்சிரும். அது சொல்லுவாங்க நிறையா காய் காய்க்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ நமக்கு இந்த திசுக்களோட சத்துக்களை பயன்படுத்துகிற அறிவு நம்ம முன்னோர்கள் இருக்குது. அது குணகம்னு சொல்லுவாங்க. இப்போ கூட வராக குணங்கள்லாம் சொல்லுவாங்க, அந்த பன்றி இறைச்சிலாம் பண்ணுறது. ஸோ அதோட வெளிப்பாடு தான் மீன் அமிலமும். அங்கே ஆஸ்திரேலியாலேருந்து வந்துன்னு சொன்னாலும் நமக்கு நாலேஜ் வந்து அடிப்படையாகவே இருக்குது. இப்போ நம்ம அதை பண்ணிகிட்ருக்கோம் அந்த மீன் அமிலத்தை.
சரிங்க ப்ரோ. இப்போ மாடி தோட்டம் வச்சுருக்காங்க, ப்ளஸ் ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் வச்சுருக்காங்க. இப்போ மீன் அமிலம் வந்து வாங்கிட்டாங்கன்னா இப்போ ஒரு பயிருக்கு வந்து இதுவே போதுமான அளவுனா அவங்க ஸ்டாக் பண்ணி வைக்கலாமா இதை ஃபஸ்ட்டு அடுத்த பயிருக்கு ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் போடுறதுக்கு?
ம் முக் ஓகே ஓகே. பொதுவாக இயற்கை இடுபொருள் எல்லாமே ஃபெர்மெண்டேஷன் எப்பயுமே நடந்து, நொதித்தல் வினை எப்பயுமே நடந்துகிட்டே இருக்கும்.
ம்
இது வந்து ஒரு தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் வினையை வந்து சுருங்கிடும், கொம்மியாக தான் நடக்காமல் இருக்காது. அப்போ எல்லாமே உப்பு வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு இயற்கை பொருள் எங்கே வேணாலும் நீங்கள் உற்பத்தி பண்ணாலும் அதை சேஃப்டியாக மூடி வைக்கணும், நிழலில் தான் வைக்கணும். நீங்கள் வெயிலில் வச்சிங்கன்னா ஃபெர்மெண்டேஷன் ரியாக்ஷன் ஆகிட்டு உங்களுக்கு வெடிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக வெடிக்கும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணால் நல்லா தரம் தயாரான பொருட்களை கொள்கலாம் டைட் பண்ணி வைக்கணும் ஃபஸ்ட் விஷயம். அப்படியே இது ஆனாலும் ஒரு ஊக்கு மாதிரி சின்னதாக ஹோல்ஸ் போட்டால் அந்த மீன் அமிலம் ஒரு மூணு வருஷம் வரலும் கிடையாது, குறைஞ்சபட்சம் கிடையாது நிழல்ல இருந்துச்சுன்னா.
ம்.
அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு குறிப்பிட்ட ரேஷியோ டைம் இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். நீங்கள் உடனே எடுத்து வந்து நீங்கள் பேக் பண்ணிங்கன்னா வெடிச்சிடும்.
Super bro. So இந்த மீன் அமிலம் பற்றி உங்களுக்கு ஒரு சில நாலேஜ் வந்து கோபி அண்ணன் ஷேர் பண்ணிப்பார். இதில் எதனா உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேலேயே இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும். இன்னொன்று ரொம்ப நாள் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் நம்பருக்கு வந்து கால் பண்ணிடுறீங்க. ஏன்னா அவங்க எடுக்கலைனாலும் எங்களுக்கு கால் பண்ணிடுறீங்க. நீங்கள் அவங்க எடுக்கலைன்னா அவங்களோட வாட்ஸ்அப்பு அவங்களோட பேர் போட்டு நம்ம போட்டிருப்போம், அவங்களுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எதுக்காக சொல்கிறோன்னா நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறதுனால நாங்கள் ஃபாலோ பண்ணி எப்படியா இருந்தாலும் கொடுத்துருவோம். இருந்தாலும் நீங்கள் டேரெக்டாக அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறேன். அதை முடிஞ்சால் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளஸ் இந்த மீன் அமிலம், ஜீவாமிர்தம் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காரு. ஸோ நீங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்சல் சர்வீஸ் மூலயமா எல்லா இடத்துக்குமே அனுப்பிட்டுருக்காரு. அனுப்புறீங்களாண்ணா?
கண்டிப்பாக அனுப்புகிறோம்ப்பா.
ஸோ கால் பண்ணிங்கன்னா ரெஸ்பான்ஸ்லாம் எப்படின்னா கரெக்டாக பண்ணுறீங்களா?
நம்ம சொல்லிட்டு ஒன் ஹவர் டிஸ்பேச்சே பண்ணுறோம்.
ஏன்னா ஓகே ப்ரோ, ஏன்னா நம்ம சேனலில் போடுறோம், அதுக்கேற்ற மாதிரி ரெஸ்பான்ஸ் இருக்கணும்ல, அதுக்காக கேட்டுக்கிறேன்னா கண்டிப்பாக வந்து சிறந்த முறையில் பண்ணுங்கள் வாடிக்கையாளருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாப்பா
ஏன்னா அவங்களும் நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு நிறைய ஆதரவு வந்து நாங்களும் தரோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அவருக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக பண்ணிகிட்ருக்காரு. ப்ளஸ் வந்து ஃபார்மர் பேசின வீடியோலாம் நாங்கள் இங்கே அட்டாச் பண்ணியிருப்போம், அதுவுமே பா பார்க்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு எந்த வித டவுட்டாக இருந்தாலும் அவர் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. இன்னொரு நல்ல காணொலியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.